நேயர்களுக்கு வணக்கம். 12 பாவகங்களிலே சனி இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை மிக சுருக்கமாக தெளிவாக உங்களுக்கு அளிக்க விரும்பி இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். சனி லக்கினத்தில் முதலாம் இடமான லக்கினத்தில் இருப்பது விசேஷம். ஆனால் அந்த லக்கினங்கள் சனியினுடைய சொந்த வீடான மகரம் கும்பத்தில் அமைய வேண்டும், அல்லது அவர் உச்சம் பெறும் வீடான துலாம் ராசி லக்கினமாக அமைய வேண்டும், அல்லது குருவின் வீடுகளான தனுசு மீனம் இவையில் லக்கினமாகி அதிலே சனி இருந்தால் நல்லது. மற்ற இடங்கள் லக்கினமாகி சனி இருந்தால் மிக தீமையான பலன்களை தரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. லக்கினம் என்பது நமது உடலையும் உயிரையும் குறிக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். லக்கினம் நமது தோற்றத்தை சொல்லும், நமது நிறத்தை சொல்லும். ஒரு ஜாதகன் என்ன அழகான தோற்றமுடையவராக இருக்கிறாரா அல்லது நல்ல நிறமுடையவராக இருக்கிறாரா என்பதெல்லாம் லக்கினத்தை முக்கியமாக வைத்து கணிக்கப்படுகிறது. எனவே சனி மற்ற ராசிகளிலே லக்கினமாக இருந்து அதில் அமைந்தால் நல்ல பலன்கள் சாதகருக்கு கிடைப்பது மிக அரிது. ஒருவேளை குரு சுபகிரகங்களின் பார்வை கிடைத்தால் ஓரளவு நல்ல பலன்கள் நடக்கக்கூடும். அடுத்து இரண்டாம் இடமான தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படும் இரண்டாம் இடத்திலே சனி இருந்தால் செல்வத்தை அள்ளித் தருவார். ஆனால் அந்த செல்வம் கடைசியிலே ஒன்றுமில்லாமல் போய்விடும். குடும்பத்தில் அமைதி நிலவாது, பேச்சில் சுத்தம் இருக்காது, பொய் புரட்டு கெட்ட வார்த்தைகள் பிரயோகிக்கப்படும். எனவே பேச்சு சுத்தப்படாது. இரண்டாம் இடம் நல்ல சுபகிரகங்கள் இருந்தால்தான் அந்த ஜாதகன் சிறப்பான வாழ்க்கையை குடும்பத்தையும் நடத்த முடியும். சனி இருந்தால் குடும்பத்தில் நல்ல அமைதியான அன்பான சுகமான நிலை ஏற்படாது. மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்திலே அசுபகிரகமான சனி இருந்தால் நல்ல பலனை தருவார். சகோதரர்களுடைய ஆதரவை பெற்றுத் தருவார். நல்ல செல்வத்தையும் சுகத்தையும் தரக்கூடிய வாய்ப்பு மூன்றாம் இடத்திலே சனி இருந்தால் கிடைப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே மூன்றாம் இடம் அசுபகிரகங்கள் இருந்தால் சுபபலன்களை தருவார்கள் என்று அதிகால சுவடி நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அசுபகிரகமான சனி மூன்றில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு நல்ல பலன்களை தருவார். நாலாம் இடம் சுகஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. அந்த நாலாம் இடம் தாயார், வாகனம், வீடு, நிலம், கல்வி போன்ற முக்கியமான அம்சங்களை, வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை பற்றி சொல்லக்கூடிய இடம். அங்கே சனி இருந்தால் அந்த பாவகம் கெட்டுவிடும். நாலாம் இடம் கெட்டு நாலாம் இடத்து பலன்கள் நன்றாக நடக்காது. அனைத்திலும் கெட்ட பலன்களே நடக்கும். நாலாம் இடம் ஒரு கேந்திர இடமானாலும் கூட நாலாம் இடம் சுகஸ்தானம் என்று சொல்லப்பட்டுள்ளதால் வாழ்க்கைக்கு தேவையான சகல வசதிகளையும் உருவாக்கி தரக்கூடிய நாலாம் இடத்திலே சனி இருப்பது நல்லதல்ல. அதேபோல் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம், சந்தான பாக்கியத்தை, குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய இடம். நமது முன்னோர்களையும் நமது கர்ம வினைகளையும் தெரிவிக்கக்கூடிய ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்திலே கண்டிப்பாக சுபகிரகங்கள் இருக்க வேண்டும். ஜாதகத்திலே பல்வேறு யோகங்கள் அமையும். அந்த யோகங்கள் எல்லாம் ஜாதகருக்கு உரிய காலத்திலே நன்றாக கிடைப்பதற்கு 5ஆம் இடம் துணை புரிகிறது. ஜாதகத்திலே உள்ள யோகங்கள் செயல்பட முடியும். அதேபோல் 5ஆம் வீட்டு கிரகமான 5ஆம் அதிபதியும் நல்ல நிலையில் இருந்தால்தான் யோகங்களை அடைய முடியும். நல்ல புத்திர பேர்களை அடைய முடியும். சந்தான விருத்தி கிடைக்கும். சனி 5இலே இருந்தால் சந்தான பாக்கியம் இல்லை. ஒருவேளை ஏற்பட்டால் அது கருச்சிதைவை தரும். அதையும் மீறி குழந்தை பிறந்தால் தாய் தந்தையருக்கு பயனில்லை அந்த குழந்தையால் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதேபோல் ஆறாம் இடமும் அசுப கிரகங்களுக்கு ஏற்ற இடம்தான். 6ஆம் இடத்திலே சனி இருந்தால் நல்ல பலன்களை தருவார். அதோடு 6ஆம் இடம் என்பது அசுப பலன்களை தெரிவிக்கக்கூடிய இடம். விரோதிகள், உடலிலே தீராத நோய்கள், கடன், வழக்கு, வம்பு, தும்பு அத்தனையும் ஒரு சேர கெட்ட அசுப பலன்களை தரக்கூடிய இடம் 6ஆம் இடம். அந்த 6ஆம் இடத்திலே ஒரு அசுப கிரகம் இருந்தால் நல்ல பலன்களை தரும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது பொது விதி. இருப்பினும் கூட சனி 6இலே அமர்ந்து நல்ல பார்வையை பெற்றிருந்தால் 6ஆம் இடத்தின் தீய பலன்கள் ஜாதகரை அட்டாது. அதுவே ஒரு மிகப்பெரிய சுப பலன்தான். அடுத்து 7ஆம் இடம் என்பது ஆண்களுக்கு மனைவியையும் பெண்களுக்கு கணவனையும் தெரிவிக்கக்கூடிய கலத்திரஸ்தானம். நமது வாழ்க்கை துணையை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு புனிதமான இடம். அடுத்து வெளிநாட்டு தொடர்புகளையும் வெளிநாட்டு பயணங்களையும் பெறுவதற்கு உரிய இடம். தொழில் கூட்டாளிகள், பார்ட்னர்ஸ் அவர்களையும் இந்த இடம் குறிப்பிடும். எனவே 7ஆம் இடம் நமது வாழ்க்கை துணையை குறிக்கும் இடமாகனால் 7ஆம் இடத்திலே கண்டிப்பாக சனி இருக்கக்கூடாது. அவ்வாறு சனி இருந்தால் இரவு வீட்டிலே தீபம் ஏற்றிய உடனேயே கணவன் மனைவிக்கும் சண்டை சச்சரவு ஆரம்பமாகிவிடும். நல்ல சுகமான வாழ்க்கை இருவருக்குமே கிடைக்காது. ஏழாம் இடம் ஒரு கேந்திரஸ்தானம். அது ஒரு புனிதமான இடம். அந்த புனிதமான இடத்தை சுபகிரகங்கள் பார்க்க வேண்டும், சுபகிரகங்கள் இருக்க வேண்டும். லக்கினத்திற்கு ஏழாம் இடம். லக்கினம் எவ்வாறு நமக்கு முக்கியமோ அதை போல வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஏழாம் இடம் மிக முக்கியம். எனவே ஏழாம் இடத்திலே சனி இருப்பது சிறந்தது அல்ல. எட்டாம் இடத்திலே சனி இருக்கலாம். இருந்தால் அந்த ஜாதகன் 90 வயதுக்கு மேலேதான் மரணத்தை பற்றிய சிந்தனையே அந்த ஜாதகனுக்கு வரும். நீடித்த ஆயுள் கொடுக்கும். காரணம், சனி ஆயுள் காரகர். எட்டாம் இடத்திலே சனி இருந்தால் ஆயுளை கொடுப்பார். மற்ற நல்ல பலன்கள் உறுதியாக கிடைக்காது. ஆயுள் நீடிப்பு கிடைக்கும். ஒன்பதாம் இடம் ஒரு தர்ம இடம். அதிலே சனி சிறப்பாக இருந்தால் நல்ல பலன்களை தரக்கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், நமது யோகஸ்தானம். அதிலே சனி இருந்தால் அவ்வளவு நல்லது அல்ல. இருப்பினும் ஒம்போதிலே சனி இருந்து ஒரு சுபகிரகம் சனியையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்த்தால் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடமும் அதிலே உள்ள சனியும் நல்ல பலன்களை தருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. 10ஆம் இடம் உச்சகேந்திரம். அந்த உச்சகேந்திர இடத்திலே ஏதாவது ஒரு கிரகம் இருந்தே ஆக வேண்டும் ஜாதகத்திலே. அது சுபகிரகங்கள் அமைய முடியாவிட்டாலும் கூட அசுபகிரகங்களாவது இருக்க வேண்டும். அவ்வாறான ஒரு நிர்பந்தத்திற்கு உரிய இடமாகையால் 10ஆம் இடத்திலே சனி இருக்கலாம். 10ஆம் இடம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், நமது தொழிலை குறிக்கும், நாம் செய்கின்ற வேலையை குறிக்கும். 10ஆம் இடத்திலே சனி இருந்தால் ஜீவனகரகர் சனி நல்ல பலன்களை தருவார். அதோடு 10ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய சனியை குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் போன்ற சுபகிரகங்கள் பார்த்தால் அதிவிசேஷமான நல்ல பலன்களை தருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதற்கு அடுத்து 11ஆம் இடம். 11ஆம் இடத்திற்கு ஒரு தனிப்பட்ட சிறப்பு உண்டு. 12 ராசிகளிலே 11ஆம் இடம் மட்டும்தான் 9 கிரகங்களுக்கும் ஏற்ற இடம். 9 கிரகங்களும் அந்த இடத்திலே யார் இருந்தாலும் நல்ல பலனை தருவார்கள். அந்த 11ஆம் இடம் லாபஸ்தானம் என்று பொருள். லாபம் என்பது நமது உழைப்பிலே இருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை சேமித்து பன்மடங்காக்கி தரக்கூடிய ஒரு இடம். எனவே அங்கே சனி இருப்பது சிறப்பு தான். 12ஆம் இடம் சயன அயன சயன விரயஸ்தானம். சனி இருந்தால் அசுப செயல்கள் மூலமாக விரயமாகும். பயணங்கள் இடையூறுகளை தரும். நித்திரை சரியாக இருக்காது. இல்வாழ்க்கை சுகம் சரியாக கிடைக்காது. அப்படி சொல்லியிருந்தாலும் கூட சனி வலுப்பெற்று சுபகிரகங்களின் பார்வையை பெற்று 12இல் இருந்தால் ஓரளவு நல்ல பலன்களை அவர் தருவதற்கு இடம் இருக்கிறது. ஏதாவது ஒரு வீட்டில் இருந்தாலும் கூட அந்த வீட்டின் பலன்கள் சனியால் கொஞ்சம் சிறப்படைய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. பொதுவாக அசுப கிரகங்கள் எங்கே இருந்தாலும் சுப கிரகங்களுடைய தொடர்பையும் சுப நட்சத்திரங்களினுடைய சாரத்தையும் அவைகள் பெற்றால் ஜாதகர்களுக்கு உன்னதமான பலன்களை வழங்க தடை இருக்காது. அது ஒரு நல்ல அம்சமாகும். எனவே சனி 12 இடங்களிலே இருந்தால் என்ன பலன் செய்வார் என்பதை விளக்கி இருக்கிறேன். இதிலே மிக முக்கியமான ஒரு கருத்து என்னவென்றால், இந்த இடங்களிலே அசுப பலன்கள் தரக்கூடிய வீடுகளிலே சனி இருந்து அது திரிகோண இடமாகவோ கேந்திர இடமாகவோ இருந்து சுபகிரகங்களால் பார்க்கப்பட்டால் ஓரளவு நல்ல பலன்களை தரும். எனவே சனி 12 பாவகங்களிலே இருந்தால் என்ன பலனை தருவார் என்பதை வரிசையாக சொல்லியிருக்கிறேன். இதிலே பற்பல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது.
எப்படி என்றால், ஒரு கிரகம் சுபகிரகத்தின் நட்சத்திரத்தை சாரத்தை பெறும்போதும் சுபகிரகத்தின் பார்வையை பெறும்போதும் அந்த கிரகத்தின் பலன்கள் மாறுபடக்கூடும். மேலும் சனி பகவானை பிரீதி செய்பவர்கள் வழிபாட்டு மூலம் சனியை மகிழ்ச்சி அடைய செய்பவர்களுக்கு நல்ல பலன்களை வழங்குவார். சனியினுடைய தாக்குதல்களை குறைக்க சூரிய அஸ்தமன நேரத்திலே அவரை வணங்க வேண்டும். சூரிய அஸ்தமன நேரத்திலே சனிக்கு பலம் அதிகம் என்று சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனது வீடியோவை பார்க்கும் நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும், எனது 70ற்கு மேற்பட்ட வீடியோக்கள் யூடியூப்பில் வழங்கியிருக்கிறேன், அவைகளையும் பார்த்து நீங்கள் பயனடைய வேண்டும் என்றும் உங்களை கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று வாழ்த்தி என் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.